தற்போதைய அண்மை செய்தி. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்து உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்த உத்தரவு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐ. பெரியசாமி விடுவிக்கப்பட்ட உத்தரவு ரத்து என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்த உத்தரவு ரத்து என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். நித்யானந்தன், கூடுதல் தகவல்கள்.
2008ஆம் ஆண்டு வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்த i periyasamy முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய உதவியாளருக்கு வீடு ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு என அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் ஐ பெரியசாமியை விடுதலை செய்து கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இந்த வழக்கை தாமாக முன்வந்து வழக்கு விசாரணை எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைய தினத்தில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதில் கீழமை நீதிமன்றம் உத்தரவுக்கு ரத்து செய்திருக்கிறது. அமைச்சர் i periyasamy விடுவித்த உத்தரவு ரத்து என்று தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேட்டில் வழக்கில் தொடர்புடையதாக இருக்கிறார் i periyasamy மற்றும் அவரை விடுவித்த சிறப்பு நீதிமன்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் முறையாக ஒப்புதல் பெற்று வழக்கை நடத்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே லஞ்ச ஒழிப்புத்துறை மீண்டும் இந்த வழக்கை ட்ரையல் நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலிருந்து கீழமை நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் விடுதலை செய்து வருகிறார்கள். அந்த வழக்கையெல்லாம் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறது. மீண்டும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் ட்ரையல் நடத்துவதற்கு உத்தரவிடுகிறது. ஆகவே கீழமை நீதிமன்றங்களுடைய உத்தரவுகள் எந்த அடிப்படையில் இருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஆராயக்கூடிய அளவிற்கான ஒரு சூழலில் வந்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழத்தான் செய்கிறது. என்றால் பொன்முடி வழக்கிலும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வழக்கிலும் கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செய்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் அவரை அந்த தீர்ப்பை உறுதி செய்கிறது. கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்தது தவறு என்று வழக்கு விசாரணையை மீண்டும் நடத்தி அதன் பிறகாக அவருடைய அமைச்சர் பதவியும் போகிறது. இதே போன்று பல கீழமை நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் சென்னை உயர்நீதிமன்றம் வரும்பொழுது தாமாக முன்வந்து இந்த வழக்கினை விசாரணைக்கு எடுக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ஆகவே லஞ்ச ஒழிப்புத்துறை தானாக அப்பீல் மேல்முறையீட்டிற்கு வரவில்லை. ஒருவர் கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்படுகிறார் என்றால் அவரை உடனடியாக விட்டுவிட்டு அடுத்த ஆட்சி வந்ததற்கு பிறகாக அமைதியாக லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது. அதனை அப்படி இருக்கக்கூடாது. அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களும் சாதாரண மனிதர்களும் ஒன்றே என்ற வீதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி பலமுறை கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தீர்ப்பினையும் தற்பொழுது வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் ட்ரையல் நடத்த வேண்டும், இந்த வழக்கு விசாரணை மீண்டும் எடுத்து நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வழக்கை மீண்டும் விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மார்ச் 28 தேதிக்குள் நேரில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய் பிணை செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே i periyasamy வருகிற மார்ச் 28ஆம் தேதிக்குள்ளாக நீதிமன்றத்தில் 1 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே 1 லட்சம் ரூபாய் நீதிமன்றத்தில் கட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையை 2024 ஜூலைக்குள் முடிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே டைம் பிரேமும் சென்னை உயர்நீதிமன்றம் செய்திருக்கிறார்கள். வழக்கு ஜூலை 20, அதாவது 2024 ஜூலைக்குள் இந்த வழக்கை சிறப்பு நீதிமன்றம் முடிக்க வேண்டும் என்றும் டைம் பிரேம் செய்திருக்கிறார்கள். மார்ச் 28ஆம் தேதிக்குள்ளாக நேரில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாயை பிணை செலுத்த வேண்டும், பிணை தொகையாக செலுத்த வேண்டும் என்றும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீதிமன்றத்தில் i periyasamy ஆஜராகி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் இந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக கூற வேண்டும் என்றால் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துடைய அந்த வீடு ஒதுக்கீட்டில் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதில் தான் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. அதனை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்யும் வகையில் தற்பொழுது இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஐ பெரியசாமியுடைய அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த அந்த வழக்கை உறுதி செய்து மீண்டும் ட்ரையலுக்கு எடுத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வழக்கு மீண்டும் சிறப்பு நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் நடத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது நீண்ட காலத்திற்கு காலதாமதம் செய்து இந்த விசாரணையை அதாவது காலம் கடத்தி செல்லக்கூடாது என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றமே வழக்கு விசாரணையை ஜூலைக்குள், வருகிற ஜூலை, அதாவது இந்த மாதம் பிப்ரவரி முடிய போகிறது, March, April, May, June, July, இன்னும் 5 மாதம் தான் இருக்கிறது. இந்த 5 மாதத்திற்குள்ளாக இந்த வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும் என்று, வழக்கு விசாரணையை ஜூலை மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார்கள். எந்த சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்ததோ அதே சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை 5 மாதத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் மார்ச் 28ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் i periyasamy, தற்பொழுது கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐபி நேரில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய்க்கான பிணை தொகையை கட்ட வேண்டும். அதாவது தான் செய்திருக்கக்கூடிய இந்த வழக்கு தொடர்பான அவர் செய்திருக்கக்கூடிய குற்றத்தை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் அவரை விடுதலை செய்தது தவறு என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை மீண்டும் நடத்த வேண்டும், முறையாக நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து 1 லட்சம் ரூபாயை நேரில் வந்து பிணை தொகையை கட்ட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே i periyasamy மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக பதவியேற்று ஒவ்வொரு அமைச்சராக பதவி தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறது. அதில் செந்தில் பாலாஜி, அடுத்த கட்டமாக பொன்முடி, தற்பொழுது ஐ பெரியசாமியும் இந்த வழக்கினுடைய லிஸ்டில் சேர்ந்திருக்கிறார்.